வணக்கம், ஸ்ரீ ஓம் கார்ஸ். ஓம் கார்ஸ் நம்ம எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் அவிநாசி ரோட்டில் S A P தியேட்டர் back side தான் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம லோ ப முப்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் நாங்கள் வண்டி போட்டிருக்கோம். நம்ம எல்லா வண்டி போட முடியல, ஒரு பத்து வண்டி போட்டிருக்கேன், அது வீடியோவில் போட்டிருக்கேன். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஸ்ரீ ஓம் கார்ஸில் ஃபஸ்ட்டு என்ன வண்டி பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா லான்சர் தான் பார்க்க போகிறோங்க. இந்த வண்டியோட மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்பில் தான் இருக்குதுங்க. ஓனர் கிலோமீட்டர் பார்த்தா ரெண்டு லட்சம் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் பக்கா கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டி ஓட்டி டீசல் வேரியன்ட் வெஹிக்கிள் தான். வண்டி ஓட்டி பழகுன்னு நினைக்கிறவங்களுக்கு, சடான் டைப்பில் நான் ஓட்டணும், எனக்கு மீடியமாக இருந்தால் போதும் நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஏற்ற வண்டி தான் இதுங்க. டயர் கண்டிஷன் நாலும் இப்போ நல்ல குட் கண்டிஷன் டயர் கண்டிஷன் தான் இருக்குது. ஏசியெல்லாம் ஒர்க்கிங் பக்காவாக ஒர்க்கிங் கண்டிஷன் தான். வண்டி Tiruppur fancy number zero zero one. இந்த நம்பரில் இன்றைக்கி ஒரு லட்சம் கொடுத்தாலும் வண்டி நம்பரில் வாங்க முடியாது, அந்தளவுக்கு இந்த நம்பர் ஃபேன்சி நம்பருங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட் கவர்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குது. வண்டிக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக நல்லா தான் இருக்குதுங்க. நீங்களே பாருங்கள், power steering, power window, air bag எல்லாமே பக்காவாக இருக்குது, தெளிவாக இருக்குது. இந்த வண்டி ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. தொண்ணூறாயிரமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபினான்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா வாங்கி கொடுத்துருவோம். விசிட் பண்ணுங்கள் ஸ்ரீ ஓம் கார்ஸ். ஸ்ரீ ஓம் கார்ஸில் நெக்ஸ்ட் என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ டைட்டன் தான் பார்க்க போகிறோங்க. ஹேட்ச்பேக் டைப் தான். இந்த வண்டி மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஓனர்ஷிப்பில் தான் இருக்குதுங்க. டீசல் வேரியன்ட்டு. ஓனர் கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டி நாலு டயர்னு பாருங்கள், நாலு டயரும் புது டயர் தான் போட்டிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் டயர் கண்டிஷன் நல்லா ஜம்முன்னு நீட்டாக நல்லா தான் இருக்குது. வண்டி சில்வர் கலரு, ஈரோடு நம்பர் தான், டே முப்பத்தி மூணு நம்பர் வெஹிக்கிள் நம்பர் தான். இந்த வண்டி மைலேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபது நீட்டாக கொடுக்கும், நல்ல மைலேஜ் கொடுக்கும். இன்டீரியர் கூட பாருங்கள், சீட் கவர்ல நல்லா தெளிவாக நூடுல்ஸ் பண்டில் பக்காவாக இருக்குது. இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு power window, dual air bag, A C, power steering எல்லாமே இருக்குங்க. இந்த வண்டியோட பார்த்தீங்கன்னா engine condition, body condition, interior, alloy wheels எல்லாம் பக்கா கண்டிஷனாக இருக்குதுங்க. வண்டி மைலேஜும் நல்லா கம்ஃபர்ட்டாக ஜோ நல்லா ஜம்முன்னு கொடுக்கும். ஃபேமிலிக்கு ஒரு மினி ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி தான், மெயின்ஸ் அவ்வளோ வராது. இந்த வண்டி ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபத்தஞ்சு கேட்குறாங்க. அந்த ரெண்டு எழுபத்தஞ்சுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ், நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு நான் பேங்க்கில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். விசிட் பண்ணுங்க ஸ்ரீ ஓம் கார்ஸ். ஸ்ரீ ஓம் கார்ஸ் நெக்ஸ்ட் என்ன வண்டி பார்க்க பார்த்தீங்கன்னா சுசுகி ரிட்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. எல்டி ஆப்ஷனல் வண்டி. இந்த வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. ஓனர் கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டி டீசல் வெஹிக்கிள் தான். மைலேஜில் எல்லாம் கம்ஃபர்ட்டாக சூப்பராக நல்லாயிருக்கும். இருபது டு இருபத்தி ரெண்டு தாராளம் கிடைக்கும். டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள், செவன்ட்டி பர்சன்ட் டயர் கண்டிஷன் நல்லா இருக்குது. எல்டி டீசல் வெஹிக்கிள், ஒரு ஃபேமிலி ஒரு ஏற்ற நல்ல வெஹிக்கிள். இன்டீரியர்லாம் பாருங்கள், இன்டீரியர் சீட் கவர் நல்லா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர் சூப்பராக இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே இருக்குது. சென்ட்ரல் லாக்கிங் முதல் எல்லாமே இருக்குங்க. நீங்களே பாருங்கள், காமிக்க இன்டீரியர் கூட காமிக்கிற பாருங்கள். நூடுல்ஸ் மட்டும் எல்லாம் பக்காவாக போட்டிருக்காங்க. எடுத்து எந்த சார் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் செலவு பண்ணல. இன்ஜின் நாய்ஸ் அவ்வளோ சூப்பராக வண்டி நல்லா இருக்குது. இந்த வண்டி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினஞ்சு கேட்குறாங்க. அதுவும் டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பத்து ரிட்ஸு இந்த விலைக்கு கிடைக்குமானா ஸ்ரீ ஓம் கார்ஸ் வாங்க. அந்த ரெண்டு பாஞ்சும் ஃபிக்ஸட் ப்ரைஸ், நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்களே வாங்க, வந்து பாருங்கள், பிடிக்கும் உங்களுக்கு. விசிட் பண்ணுங்கள் ஸ்ரீ ஓம் கார்ஸ். நெக்ஸ்ட் நம்ம என்ன வண்டி பார்க்க பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் தான் பார்க்க போகிறோங்க. இந்த வண்டி மாடல் ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. ஓனர் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. பெட்ரோல் வெஹிக்கிள் தான். Central locking, A C, tyre condition பாருங்கள் நீங்களே. டயர் நாலுமே பக்கா கண்டிஷன் தெளிவாக தான் இருக்குது. நீங்களே பாரு காமிக்கிற பாருங்கள். பெட்ரோல் வெஹிக்கிள் தான், பியூர் பெட்ரோல். எல்பிஜி கிட்ட இந்த அடாப்டும் கிடையாது. இன்ஜின் பக்காவாக இருக்குது. இன்டீரியர் கூட பாருங்கள், seat cover, power steering, central lock எல்லாமே இருக்குது. ஸ்பீக்கர், அலாய் செட் எல்லாமே போக போட்டிருக்காங்க. நீங்கள் எடுத்து எந்த ஃபிட்டிங் போடுறது அவசியம் இல்லை. நூடுல்ஸ் மட்டும் நீங்களே பாருங்கள். வண்டிக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஏசியில் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன். கட் பண்ணு. இந்த வண்டியோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரரூவா கேட்குறாங்க பார்ட்டி. இன்னொரு ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து வரவங்களுக்கு இந்த வண்டி பண்ணலன்னா ஒரு லட்சத்து ஐயாயிரம் நாங்கள் வண்டி தரோங்க. ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் வண்டி லோ பட்ஜெட்டில் ஒரு ஏசி வண்டி நாங்கள் தரணும்னா ஸ்ரீ ஓம் கார்ஸ் நாங்கள் தரோம். வேறு யாரும் தர முடியாது. விசிட் பண்ணுங்க ஸ்ரீ ஓம் கார்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஜிங்க் தான் பார்க்க போகிறோங்க. இந்த வண்டி மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. ஓனர் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பக்காவாக கரண்ட்டில் தான் இருக்குது. டயர் கண்டிஷன் பாருங்கள், டயர் நாலும் பக்கா தெளிவாக தான் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் டயர் கண்டிஷன் இருக்குது. இப்போ அது லோக்கல் திருப்பூர் நம்பர் தான். எந்த பாடி லைனும் பாருங்கள் தெளிவாக இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், வண்டிக்கு ஏற்ற மாதிரி இன்டீரியர் நீட்டாக தெளிவாக நல்லா தான் இருக்குது. நீங்கள் எடுத்துக்கும் எக்ஸ்ட்ரா பண்ணுறோம் நீங்கள் பண்ணிக்கலாம். அது அவங்க பாட்டி எடுக்க எடுக்க விருப்பம் தான். Power steering, power window, A C எல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. இந்த வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்கால் கேட்குறாங்க. அந்த ஒன்னே முக்கால் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு நாங்கள் எழுபதுலேருந்து எண்பது லட்ச ரூபா எண்பதாயிரம் லோன் வாங்கி கொடுத்துட்றோம். விசிட் பண்ணுங்க ஸ்ரீ ஓம் கார்ஸ். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இதுக்கு லோ பட்ஜெட் வண்டி தான் காட்ட போகிறேன். அதை வீடியோ சொல்கிறேன், நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி இருக்குன்றதை பார்க்க காமிக்க போகிறேங்க. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி வாங்குற எடுத்துக்கணும். வண்டி ஓட்டி பழகிறவங்க, எங்கள் ஓட்டி பழகணும் சொல்லிட்டு நல்லா ஓட்டி பழகிறவங்க இந்த வண்டி ஏற்ற வண்டி தான். அது பெட்ரோல் பெட்ரோல் மட்டும் பியூர் பெட்ரோல் வண்டி தான் இருக்குதுங்க. இன்ட்ரிலாம் பாருங்கள், அவ்வளோ சொல்ல முடியாது. வண்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க. நீங்களே பாருங்கள். ஒரு ஏசி வண்டி தான். ஏசியில் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. ஓட்டி பழகணும் ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற வண்டி இந்த வண்டி. இந்த வண்டி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த முப்பத்தி ரெண்டாயிரமே ஃபிக்ஸட் இல்லை, நெகோஷியல் ப்ரைஸ் தான். எடுக்கிறவங்க எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். விசிட் பண்ணுங்க ஸ்ரீ ஓம் கார்ஸ், பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். நெக்ஸ்ட் நம்ம என்ன வண்டி பார்க்க பார்த்தீங்கன்னா ஆம்னி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்பில் தான் இருக்குதுங்க. ஓனர் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தெட்டு ஓடிக்குது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி எல்லாமே நல்லா இருக்கும். டயர் கண்டிஷனில் பாருங்கள். டயர்னாலும் ப பக்காவாக இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு புஷ் போட்டுருக்கோம். பேக் வந்து ஆஃப் கண்டிஷன் டயர் இருக்குது. பேக் டயர் நீங்கள் ஓட்டிட்டு மாற்றுற மாதிரி இருக்கும். ஏழைகள் மினி இனோவா சொன்னால் ஆம்னி தாங்க. எல்லா வீட்டில் இல்லாத ஆம்னிக்கு அப்போ எதுவுமே கிடையாது. வண்டி சூப்பராக, எல்லா வீட்லையும் ஆம்னி இல்லாத வண்டி எதுவுமே இருக்காது. நீங்களே பாருங்கள், சில்வர் கலர் எல்லாத்துக்கும் பிடிச்ச சில்வர் வேல்யூஷன் போகிற கலர் தான் சில்வர் கலர் வண்டி.
இந்த வண்டி ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் நாற்பதாயிரம் தான் கேட்குறாங்க. அந்த ரெண்டு லட்சம் நாற்பதாயிரம் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியல் ப்ரைஸ் தான். விசிட் பண்ணுங்க ஸ்ரீ ஓம் கார்ஸ். இந்த வண்டி லோன் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒன்னே கால் ரூபா வாங்கி கொடுத்துட்றோம். விசிட் பண்ணுங்க ஸ்ரீ ஓம் கார்ஸ். நெக்ஸ்ட் நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஆல்டோ எல்எக்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. இந்த வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. ஓனர் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள் தான். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், சில்வர் கலரு. வண்டி டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள், நாலு டயரும் பக்காவாக நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. பியூர் பெட்ரோல் தான் வண்டி. மைலேஜும் கம்ஃபர்ட்டாக ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு தா தாராளம் கொடுக்கும். இன்டீரியர் கூட பாருங்கள், சீட் கவரு, இன்டீரியர் ஒர்க்கு எல்லாம் நீட்டாக ஜம்முன்னு நல்லா தான் இருக்குதுங்க. நீங்களே கூட இப்போ காமிக்கிற பாருங்கள். நல்ல மைலேஜ், ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி. இந்த வண்டி ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபது கேட்குறாங்க. ரெண்டு அறுபதுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ், நெகோஷியல் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ஒன்று டு ஒன்றரை வாங்கி கொடுத்துறோம். விசிட் பண்ணுங்க ஸ்ரீ ஓம் கார்ஸ்.